ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எதுவும் பண்ண முடியல. ஏன்னாக்கா வந்து தண்ணி ஞாயிற்றுக்கிழமை வண்டிக்கே வந்து காலி பண்ணேன். ஆனால் வந்து என்னால் தண்ணி பிடிக்க முடியல. ஸோ வண்டி வரல, அதுதான் பிரச்சனை. 20 கேன் பக்கமாக காலியாக இருந்துச்சா. இன்னைக்கு வண்டி வருதுன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஈவினிங் ஆகிப்போச்சு. சாயங்காலம் தான் வந்துச்சு. 4 மணி ஆயிடுச்சு வண்டி வர்றதுக்கு. அங்கங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருந்தேன்னா என்னால் வீடியோஸ் வந்து சரியாக எடுக்க முடியல. எடுத்து வச்சிருக்கேன், பட் வந்து அது 10 நிமிஷம் கூட இல்லை. அதனால தான் வந்து உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ண. ஏய் கம்முன்று, 10 நிமிஷம் கூட வீடியோஸ் வராது. அதனால சரி உங்களுக்கு வந்து என்னால் கவர் பண்ணி வீடியோஸ் ஜாஸ்தி கொடுக்க முடியலங்கிறதுக்காகத்தான் சரி இன்னைக்கு வந்து கொஞ்சம் உங்க கூட பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சில பேர்த்துக்கு அது தப்பாக இருக்கலாம், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ஸோ அந்த பேக் எடு, பேக் எடு பாப்பா, பேக் எடு, பேக் எடுத்து வை. ஒழுங்கா எடுத்து வை. நல்லா வச்சுட்டு அப்புறம் கதவை சாத்தி போ. ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கமெண்ட் பண்ணுவாங்க. முந்தா நேற்றுக்கு நான் போட்ட வீடியோஸ் கூட பாப்பா அழுதுட்டு இருந்த வீடியோஸ் கூட கமெண்ட் பண்ண நிறைய பேர் எனக்கு வந்து எனக்கு பாப்பா கொடுத்துருங்க நான் வளர்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. அது உங்கள் பாசத்தினால கூப்பிட்டீங்க, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு இன்னும் ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்ஸ் வந்து படித்து அவங்க ஒரு நிமிஷம் வீடியோஸில் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட முடியாது. ஏதோ அவங்க நம்ம குழந்தைங்க வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் கொடுத்துறோமா அந்த மாதிரி தான் அவங்களும் மீனாவை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவனால ஏதோ அவனால சூழ்நிலைமைனா கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தீங்க. எனக்கு அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ வீஸ்க்காக நான் பண்ணணும்னு நினச்சேனாக்கா, வீடியோஸ் பண்ணணும்னு நினச்சாக்கா எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நெகட்டிவாக க்ரியேட் பண்ணி கூட இப்போ வீடியோஸ்க்காக வீஸ் போகிறதுக்காக பண்ணலாம். எவ்வளோ விஷயம் இருக்குது. நான் சும்மா வீட்டில் வந்து சாப்பிட்ற விஷயத்தையே வந்து வீட்டில் குழந்தைங்களோட சேர்ந்து என்ன பண்ணுறோம், எங்கே போகிறேன், இதைத்தான் வீடியோஸ் போட்டுக்கிறேன். முதல்ல டெல்லியை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அந்த அளவுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது, யோசிச்சு யோசிச்சு தேடி தேடி எடுக்கிறதுக்கு. முதல்ல டெல்லியை பற்றியே தான் எல்லாமே இருக்கும். இப்போ நான் ஷார்ட்ஸில் வீடியோஸ் போடுறது கூட இந்த டெல்லி டெல்லி டெல்லின்னு சொன்னது எதுக்காகனாக்கா என்னோட சேனல் கொஞ்சம் க்ரோ ஆகணுக்காக தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். அது தம்ப்நெயில் கூட அப்படித்தான் நான் வச்சு போடுவேன். ஏன்னா டெல்லினா ஸோ டெல்லி இப்படி இருக்குதான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அதுக்காக டெல்லி டெல்லின்னு சொல்லி சொல்லி வீடியோஸ் போடுவேன். அது கூட சில பேர்த்துக்கு பிடிக்க திட்டுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி வந்துடுறது. வீஸ்க்காக நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நான் வந்து கேட்க முடியாது. ஸோ வீட்டில் அப்பா அம்மாவே சொல்கிற விஷயத்த நான் வந்து என்ன கேட்க மாட்டேன். என்னோட கேரக்டர் அதுதான். என்னோட கேரக்டர் முதல்ல உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். வீட்டில் எங்கள் அப்பா அம்மா இல்லை, என் வீட்டுக்காரர் சொல்கிற பேச்சை நான் கேட்க மாட்டேன். எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதைத்தான் நான் செய்வேன். நான் பேர் கிறுக்கு பிடிச்சவ, கொஞ்சம் இதுதான் எனக்கு வந்து இந்த கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்குது. ஸோ யார் என்ன சொன்னாலும் சரி அதை கேட்கவே மாட்டேன். எனக்கு என்ன சரின்னு படுதோ அதுதான் நான் வந்து செய்வேன். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிறது எல்லா விஷயங்களும் வந்து என்னால் கேட்க முடியாது. எனக்கு வந்து அது சரின்னு பட்டுச்சுன்னா நான் கேட்டுக்கிறேன். எழுதுகிற விஷயத்துல கூட அம்மா நீ இந்த மாதிரி எழுதாம கரெக்டாக எழுதுமா அப்படின்னா ஓகே நான் அதை கேட்டுக்கிறேன். நம்மெல்லாம் வந்து ஹை கிளாஸ்ல எல்லாம் படிக்கல, 10th தான் படிச்சிருக்கோம். அதுவும் சரியான மக்கு தான். இந்த ஸ்கூல்ல எனக்கு ஒரு ஐடி இருந்தது. அதாவதுனாக்கா ஒவ்வொரு ஸ்கூல்ல வந்து ஒவ்வொரு கிளாஸ்ல இருக்குன்னா அந்த பொண்ணுக்குன்னு ஒரு பொண்ணுனாக்கா இந்த எல்லா பிள்ளைங்களையும் ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஸோ ஒரு சில பசங்கனாக்கா நல்லா படிக்கிற பசங்களா இருந்தாக்கா நல்லா ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு எல்லா டீச்சரையும் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி எனக்கு ஒரு விஷயம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு நம்ம நல்லா படிக்கிறோம், அதனால எல்லா டீச்சரும் ஞாபகம் வச்சுக்கிறாங்கன்றால நினைக்காதீங்க. நான் வந்து இந்த வளையல் நிறையா போட்டிருப்பேன், கொலுசு நல்லா முத்து வச்ச கொலுசு தான் போட்டிருப்பேன். ஸோ அதனால நான் ஹைட்டாக இருக்கிறேன்னா கிளாஸ்லேயே வந்து நான் தான் ஹைட்டு ஜாஸ்தி. அதனால வந்து என்னை ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க, அந்த சலங்கை பேய் கொலுசு போட்டவ தானே, அந்த சலங்கை கொலுசு போட்டவ தானே, அந்த வளையல் நிறைய போட்டிருப்பாள் அவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லிடுவாங்க. ஸோ கிளாஸில் வந்து நான் எக்ஸாமுக்கு இந்த இங்கிலீஷில் வந்து கொஞ்சம் டைமு கம்மியாக மார்க் வாங்கிட்டேன். அது ரீடெஸ்ட் எடுக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி நான் போயிருந்தேன். கிளாஸ் மிஸ் தான் எனக்கு வந்து இங்கிலீஷ் மிஸ்ஸு. அப்போ அவங்கக்கிட்ட போயிருந்த மாதிரி நல்லா திட்டுவாங்க, நல்லா பயங்கரமாக திட்டுவாங்க. திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பேன் அவங்கக்கிட்ட. ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் வராது, எனக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு யாரும் இல்லை. நம்ம அம்மா அப்பா எப்படி படிச்சிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வளர முடியும். ஸோ எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கு சொல்லிக் கொடுக்க, கேர் எடுத்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. எனக்கு வந்து போயிருந்தா மேம் மிஸ்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எக்ஸாம் வந்து மிஸ் என்னை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க, இந்த படிக்க மாட்டேங்கிற, ஒன்றும் மாட்டேங்கிற அப்படி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து என்னை அப்படியே சைடில் இப்படியே பார்த்துக்கிட்டு வந்து சயின்ஸ் மிஸ், இந்த இங்கிலீஷ் மேக்ஸ் மிஸ் சைஸ்லயே என்னை இப்படியே பார்த்துட்டு வராங்க, இந்த பிள்ளை எதுக்கு நீ திட்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த படிக்கவே முடியாது மக்கு பண்டாரா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இங்கிலீஷ் மிஸ் வேறு திட்டுறாங்க. மேக்ஸ் மிஸ் என்ன சொன்னாங்க, இவ நல்லா படிப்பாளே, இவ நல்லா படிக்கிற பொண்ணு. ஏன்னா கிளாஸ்ல வந்து மேக்ஸ் பீரியட்ஸ் வந்துச்சுன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிரும். மேக்ஸ் டக்கு டக்குன்னு போட்டு மேம் கொஸ்டின் கொடுத்தாங்கன்னா போட்டு முதல்லலாம் போய் நின்றுவேன். அப்போ மேக்ஸ் மிஸ் சொல்லுவாங்க, இவ நல்லா படிக்கிற பொண்ணு, இவ நல்லா என்னோட கிளாஸ்லனாக்கா இவ தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்து மார்க் எதுவாக இருந்தால் ஆன்சர் தான் கொண்டு வந்து காமிப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கிலீஷ் மிஸ் திட்டுவாங்க, இவ சரியான மக்க பண்ணா படிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பொண்ணுக்கு எடுத்துட்டு ஒரு நான் படிக்கிற விஷயத்துலயே வந்து எனக்கு வந்து இங்கிலீஷ் நல்லா வராது, மேக்ஸ் நல்லா வரும், அதே சயின்ஸ் ஓரளவுக்கு நல்லா வரும், சோசியல் சயின்ஸில் மேக்ஸிமம் மார்க் வாங்கிடுவேன், தமிழ் மார்க் வாங்கிடுவேன். ஸோ எனக்கு இந்த 5 சப்ஜெக்ட் இருக்குன்னா 5 சப்ஜெக்டில் ஒரு சில விஷயங்கள் நல்லா வரும், ஒரு சில விஷயங்கள் வராது. ஸோ அந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே எனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் நான் வந்து மெமரிஸ் எல்லா விஷயத்துலையும் நான் கரெக்டாக இருக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் கொஞ்சம் இருக்கேன், எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து என் பசங்களுக்காக பண்ணுறேன். சார் நிறைய பேர் நிறைய சாப்பாடு விஷயத்துலையும் கூட நிறையா கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க.
அதெல்லாம் நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை. சாப்பாடு நல்லா சாப்பாடு கொடுக்கறது இல்லை, வீட்டு பிள்ளைங்களை சரியாக பார்த்துக்கிறது இல்லை. என்னோட ட்ரெஸ் விஷயத்துல கூட எனக்கு பயங்கரமாக கமெண்ட்ஸ் போடுவாங்க. காலையில என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தா, அவ கூட என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தா. நான் அவளும் யூடியூபர் தான். ஸோ அவளும் வந்து இந்த டைலரிங்ல வந்து அவ வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அவளுக்கு இப்போதான் டெலிவரி ஆயிருக்கு. பாப்பா வந்து வீடியோஸ்ல காமிக்கிறதுக்காக 2-3 வீடியோஸ்ல போட்டிருப்பா போல. அப்புறம் யாரோ கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க, நீயும் வந்துட்டியா குழந்தைய வீடியோஸ்ல காமிச்சு வீடியோஸ் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் பேசியிருக்காங்க. அவளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு போல. எங்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தா, இந்த மாதிரி புலம்பிட்டு இருந்தா. அப்புறம் நான் சொன்னேன், சொல்றவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்கடி, எனக்கெல்லாம் எவ்வளோ கமெண்ட்ஸ் வருது, நீ இந்த ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணி இல்லடி, நான் வீடியோஸ் போடுறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை, நான் அதை பார்த்தா கூட சொல்லி டெலீட் பண்ணிடுவேன். எனக்கு தெரியாம என் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு சப்போஸ் அவங்க வந்து என்ன இப்ப அந்த கமெண்ட்ஸ் தான் விரும்பி அவங்க படிப்பாங்க. சொந்தக்காரங்க நம்மளை வந்து பேசுறதுக்குன்னா அந்த கமெண்ட்ஸ் தான் விரும்பி படிப்பாங்க. வளையல் உடஞ்சிருச்சு. கமெண்ட்ஸ் தான் அது இன்ட்ரெஸ்டா உட்காந்து படிப்பாங்க. அவ சொன்னா இன்ட்ரெஸ்டா படிப்பாங்கடி, படிச்சுட்டு நாளைக்கு வந்து என்ன கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பேசுனாங்கன்னா நான் என்னடி பண்ணட்டும் அப்படின்ட்டு. அவ யூடியூப்ல இருந்தா இப்ப இன்ஸ்டாகிராம்ல போட ஆரம்பிச்சிட்டா. போட ஆரம்பிச்சதுன்னா சொன்னதுக்கப்புறம் போட ஆரம்பிச்சது ஓரளவுக்கு நல்லா வீஸ் போச்சு. சப்ஸ்கிரைபர் அங்கேருந்து இன்ஸ்டாகிராம் வந்து யூடியூபுக்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நானும் சொன்னேன், ஃபேஸ்புக்கில் போட்டு, ஃபேஸ்புக்கில் போட்டால் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அவள் பயந்துக்கிட்டா ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு, நாளைக்கு ஏதாவது தப்பாயிருமாடி, ஏன்னா ஃபேஸ்புக்குனாக்கா அது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே போகும். ஸோ அந்த மாதிரி அவள் போச்சுன்னா என்ன ஃபேமிலி மெம்பர்ஸ் தெரிஞ்சிடும்டி, ஏதாவது திட்டுவாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னது ஒரே ஒரு விஷயம்தான். ஸோ நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா நாளைக்கு அவங்க வந்து வந்து உதவ போகிறது கிடையாது. நம்ம என் வீட்டுக்காருக்கே நம்மளுக்கு உடம்பு என்னன்னு, அவ வீட்டுக்காருக்கே உடம்பு சரியில்லைனா கூட யாரும் வந்து ஹெல்ப் பண்ண போட கிடையாது. இந்த காசு வச்சுக்கோ, வீட்டுக்கார் செலவு பார்த்துக்கணும், மந்த்லி பூரா செலவு எடுத்துக்க போகிறது கிடையாது. இப்போ டெலிவரி அவளுக்கு டெலிவரி ஆச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு தான் டெலிவரி ஆச்சு. ஸோ இப்போதான் பேபி பிறந்திருக்கு. அந்த டெலிவரி ஆகும்போது கூட அவ கூட யாருமே இல்லை. ஸோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் சொல்கிறவங்க யாருமே வரல. கடமைக்கு ஒரு நாள் வந்துட்டு பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து அவளே தன்னை போல மொத குழந்தை எப்படி அவ வந்து சமாளிச்சு பார்த்துப்பா, அவளுக்கு ஒன்றுமே தெரியாது ஃபர்ஸ்ட் பேபிங்கிறங்காட்டி. ஸோ இருந்தாலும் அவங்க அக்கா குழந்தைங்கள ஏதாவது பார்த்தா, அப்புறம் அவங்க நாத்தனார் குழந்தைங்கள பார்த்தா, ஸோ அதனால அவ மேனேஜ் பண்ணி அந்த குழந்தைய எப்படியோ வளர்த்துக்கிட்டா, கொஞ்சம் ஓரளவுக்கு ரன் பண்ணி கொண்டு வரா. ஸோ இவ தேவைக்கு நாளைக்கு யார் கொடுப்பா? சப்போஸ் அவங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, குழந்தைக்கு நாளைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா யாரா அவளுக்கு பே பண்ணுவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். யாரும் வந்து தரப்போறது கிடையாது. எங்க சூழ்நிலைக்கு எனக்குன்ட்டு இல்லை, உங்களுக்கும் இதேதான். உங்க தேவைக்கு நீங்க தான் வந்து போராடி ஆகணும். நாளைக்கு உங்க ஹஸ்பண்ட் கூட நான் சொல்லுவேன், என் வீட்டுக்காரர் லட்ச ரூபா சம்பாதிக்கிறது, கோடி ரூபா சம்பாதிக்கட்டும், எனக்கு அதுல எல்லாம் உடன்பாடு இல்லை. நான் இப்ப என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவேன், நீ சம்பாரிச்சு கொடுத்து நான் சாப்பிடணுங்க அவசியம் இல்லப்பா, நீ சம்பாரிச்சு உன் பொண்ணுங்களுக்கு போடு, நீ என்ன பண்ணணுமோ உன் பொண்ணுங்களுக்கு கொடு. பட் நான் சம்பாரிச்ச வரைக்கும், நான் கடைசி வரைக்கும், நான் சாகிற வரைக்கும் நான் சம்பாரிச்சுதான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில நான் சொல்லிட்டேன். ஸோ நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி இருக்கு.
எனக்கு வந்து அம்மா நல்லா சாப்பாடு போடணும்னு நான் ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட. 90ஸ்ல தான் நானும் பிறந்தேன். 90s kids அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நானும். ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கீங்க. நீங்க உங்க வீட்டில் உங்க அம்மா அப்பாலாம் உங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன். எனக்கு அந்த வளையல் கொலுசு இதெல்லாம் போட்டுருக்கேன்னு சொன்னேன்ல, ஸோ அதை வந்து என் அப்பா அம்மா எனக்கு கொடுத்த அடையாளம். சின்ன வயசுல இருந்து அவங்க குழந்தை இப்படித்தான் இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா எனக்கு வந்து வளையல் கை வளையல போட்டு விட்டு கொலுசெல்லாம் போட்டுவிட்டு அவங்க என்னை ஆசை ஆசையா வளர்த்து பார்த்து பார்த்து வளர்த்த விதம் அந்த மாதிரி எனக்கு அது பேரு ஆயிடுச்சு. மற்றவங்களுக்கு பிடிக்கல, அது என்ன பட்டிக்காடு பட்டிக்காடுன்னு சொல்லி என்னோட கிளாஸ்ல எல்லாம் பேசுவாங்க. பட் அவங்களுக்காக எல்லாம் என்ன மாதிரி மாத்திக்க முடியாது. எங்க அப்பா அம்மா எனக்கு கொடுத்த அடையாளம் அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு போட்டுட்டாங்க. எனக்கு அது நாளடைவுல எனக்கும் பிடிச்சிருச்சு. இப்பயும் நிறைய பேர் எனக்கு கேலி பண்ணி பேசுவாங்க, என்ன பட்டிக்காடானாட்டு இருக்கிற, கையில நிறைய வளையல போட்டுக்கிட்டு கொலுசு போட்டுக்கிட்டு என்ன, யார் என்ன கேலி பண்ணி பேசினா எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி 90ஸ்ல வந்து நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அப்பா அம்மா, உங்க அம்மா சமையலை நீங்க சொல்லுங்க, உங்க அம்மாக்கு எல்லா சமையலும் தெரியுமா? எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமா சொல்லுங்க? எனக்கு வந்து எங்க அம்மாவுக்கு வந்து கூட்டு வைக்கவே தெரியாது. எங்க அம்மா செய்வாங்க, தக்காளி சாதம் செய்வாங்க. ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ் எடுத்து போயிட்டு, ஜவா உனக்கு தெரியுமே, டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் அந்த தக்காளி சாதம் இருக்கும், இல்லைன்னா சேமியா இருக்கும். அடிக்கடி எங்க வீட்டில் இதுதான் செய்வாங்க எங்க அம்மா. மற்றபடி ஏதோ ஒரு நாளைக்கு இட்லி தோசை இந்த மாதிரி செய்வாங்க. தக்காளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம் இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. ஆனால் அடிக்கடி செய்யக்கூடிய சாதம் வந்து இந்த தக்காளி சாதம், சேமியா சாதம். எங்கள் டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏன் சாப்பிட்டேன், ஏய் இவன் தக்காளி சோறு தண்ணி கொண்டு வந்திருக்கா இன்னைக்கு, ஏ இன்னைக்கு சேமியா தண்ணி கொண்டு வந்திருக்கா. அந்த மாதிரி நாங்கள் குரூப்ல உட்காந்து சாப்பிடுவோம். ஞாபகம் இருக்கா ஜப்பா? சாப்பாடெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கும் போது அந்த சாப்பாடை நம்ம பேசிக்குவோம். அந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு கூட்டு வைக்கவே தெரியாது. வாழ்க்கையில நான் கூட்டு சாப்பிட்டதே இல்லை எங்க அம்மா கிட்ட இருக்கும்போது. நான் கல்யாண வீட்டுல போய் சாப்பிட்டு வந்துட்டு எங்க அம்மா கிட்ட கேட்பேன், ஏம்மா காய்கறிங்கெல்லாம் போட்டு பொரியல் பண்ணியிருக்காங்களாம்மா, அது எனக்கு செஞ்சு கொடுமா அப்படின்ட்டு. எங்க அம்மாவுக்கு செய்ய தெரிஞ்சது என்னன்னாக்கா, காய்ங்கெல்லாம் பொரியல் பண்ணி அதில் தேங்காய் போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது செஞ்சு கொடுக்கும், பொரியல் மாதிரி செஞ்சு கொடுக்கும். ஆனா இதோட டேஸ்ட்டு அதோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட். எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். எங்க அம்மா செய்யற சமையல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பருப்பு ரசம். அது பருப்பு ரசம், கொள்ளு ரசம், நான்வெஜ் அடிக்கடி செய்வாங்க. எங்க அம்மாவுக்கு அதுதான் தெரியும், அதுதான் நான் கொடுத்து எங்களை வளர்த்துனாங்க. ஸோ அந்த மாதிரி எங்க அம்மாவுக்கு எதுவுமே செய்யணும். எங்க அம்மா காலையிலேருந்து வேலைக்கு போவாங்க, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்க. மண்ணு வேலை தான் செய்வாங்க, கட்டட வேலைகள் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு வருவாங்க. ராத்திரி அப்படியே எங்களுக்கு பட்னி போடாமல் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்கல்ல, அதை தான் யோசிக்கணும். ஒரு தாய்ங்கிறவ அப்படித்தான். தம் பிள்ளைங்களுக்கு வந்து அவ என்ன கஷ்டப்படுதுன்னா, எங்க அம்மா காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்பட்டு வருவாங்க, சாயங்காலம் வரைக்கும். கல் மண்ணெல்லாம் தூக்கிட்டு வந்து கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு திரும்ப வீட்டில் நைட்டு வந்து அந்த அடுப்புல தான் சாப்பாடு செய்யணும். நம்மளுக்குன்னா இப்போ கேஸ் இருந்துச்சு, அப்பெல்லாம் அடுப்பு தானே. அடுப்புல வச்சு எங்க வீட்டில் கரண்ட்டு கூட இருக்காது. நிஜமாலுமே எங்க வீட்டில் ராந்தல் தான். இந்த மண்ணெண்ணெய் திரி இருக்குதுல்ல, அதுலதான் வேத்தி வச்சு சாப்பாடு குழம்பு செய்யணும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு எங்க அம்மா வளர்த்துனாங்க. எங்க அம்மா அவ்வளோ கஷ்டத்துலயும் வந்து சாப்பாடு செஞ்சுன்னா, நான் எங்க அம்மா கிட்ட போய் கேட்டுமா சும்மா எங்க அம்மா கோவத்துல திட்டிடுவாங்க.
உனக்கு அது வேணுமா இது வேணுமா, நாங்கள் அவ்வளோக்கும் கேட்கவும் மாட்டோம். என்ன கொடுக்குறாங்களோ சாப்பிட்டு இருந்துக்குவோம். சரி, அவ கஷ்டத்தை எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்து போயிட்டு வந்து சாப்பாடு குழம்பு செஞ்சு எங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாட்டில் வந்து நம்ம நங்கு பார்க்க முடியுமா சொல்லுங்களா பார்க்கலாம். அப்படி எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதை கொடுப்பாங்க. எங்கள் அம்மானா என்ன கேட்குறீங்களா, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க நீங்கள், இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இவ்வளோ வேலை செய்கிறீங்கன்னு. ஸோ அது ஜீன்லேருந்து வர்றது. எங்கள் அம்மா எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா? மம்முட்டி இருக்குதுல்ல, எங்கள் அம்மா மம்முட்டி எடுத்து இப்படி அடிப்பாங்க. ஆம்பளை மாதிரி அந்த சமுட்டி மம்முட்டிங்கிற சமுட்டி எடுத்து இந்த கடப்பாரை வந்து இப்போ அந்த கடப்பாரை எல்லாம் வந்து ஷார்ப்பாக இருக்கிறதுக்காக நெருப்பில் வச்சு வாட்டி அதை அடிப்பாங்க. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அது ஷார்ப்பாக இருக்கிறதுக்காக போட்டு அடிப்பாங்க. எங்கள் அம்மா அவ்வளோ ஸ்ட்ராங்காக அடிப்பாங்க. எங்கள் அப்பா கூட எங்கள் அம்மாவை நோட் பண்ணிக்க, எங்கள் அப்பாவை நோட் பண்ணிக்கிறேன். எங்கள் அப்பா கூட அது ஒரு கடப்பாரை அடித்து அப்படியே டயர்ட் ஆயிடுவார். எங்கள் அம்மா டயர்ட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா அவ்வளோ ஸ்ட்ராங்கான லேடி, அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படித்தான். எங்கள் அம்மா வந்து சமைக்கிற சமையல்னாக்கா இந்த பிளட் இருக்கு பார்த்தீங்களா, ஆட்டு ரத்தம் குடலு வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எங்கள் அம்மா செய்யறது அவ்வளோ டேஸ்ட்டாக செய்வாங்க, ட்ரையாக தான் செய்வாங்க. அது சாப்பாடு கொடுப்பாங்க எனக்கு, சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதே எனக்கு தெரியாது அது ஆட்டு ரத்தம், அது நம்ம கண்ணில் பார்க்கறது இல்லைல்ல, அம்மா தானே செய்வாங்க, அது நமக்கு அவ்வளோக்கு தெரியாது. ஸோ என்னால் விரும்பி சாப்பிடுவேன். எவ்வளோ செஞ்சு வச்சாலும் எனக்கு அது மட்டும் நல்லா இருக்கும், நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஸோ எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கப்புறம் எனக்கு இந்த ஆட்டு ரத்தம் குடல் செஞ்சு சாப்பிடணும்னு சொன்னேன். என் வீட்டுக்காரர் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எனக்கு அதான் பிடிக்கும்னு சொன்னோன்னே எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அது பார்த்ததுமே எனக்கு செய்ய மனசே வரல, அது செய்யவே முடியல என்னால். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி செஞ்சு வச்சு அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கு தான் கொண்டு போய் கொடுத்தாங்க. நான் சாப்பிடல. அப்புறம் வீட்டில் இன்னொரு தடவை செஞ்சுட்டு அதை தூக்கி எடுத்து வீசிட்டேன், எனக்கு கோவத்தில், எனக்கு பிடிக்கல. ஸோ அம்மாங்கிற கையார கொடுத்தது அது என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. அவ என்ன கொடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு சாப்பாடு டேஸ்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவ நம்ம உடம்புக்கு நம்மளுக்கு நல்லதுதான் பண்ணுவா, யாரும் கெட்டதெல்லாம் பண்ண மாட்டா. அந்த மாதிரி தான் எனக்குன்ட்டு இல்லை, என் ஃப்ரெண்டுங்களும் அப்படித்தான், எல்லாத்தோட அம்மா அப்பாவும் அப்படித்தான். எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே வர்றது கிடையாதுல்ல. ஒரு சில விஷயங்கள் தெரியாது, ஒரு சில விஷயங்கள் தெரியும். ஸோ என்னோட ஃபேமிலி நான் ரன் பண்ண எனக்கு நான் வந்து போட்டுக்கிட்ட வேலி, என்னால் வந்து அதிக அளவுக்கு காசு செலவு பண்ணி என்னால் ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியும். நீங்கள் நினைக்கிறீங்க ஃப்ளைட்லேயே போக வேண்டியதானே, ட்ரெயினில் ஏன் போகிறேன்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னால் ஃப்ளைட்டில் போக முடியும். ஆனால் வந்து ஒரு சில சமயம் என்னோட பட்ஜெட்டை பார்க்கணும். நான் இங்கேருந்து போகிறேன், தமிழ்நாட்டுக்கு போகிறேன், அங்கே போய் எனக்கு எவ்வளோ செலவுகள் இருக்குது, வீட்டில் எவ்வளோ செலவு இருக்குது, அதையெல்லாம் பார்த்து பட்ஜெட்டை பார்த்துட்டு தான் நான் வந்து ஃபேமிலி ரன் பண்ண முடியும். இன்னைக்கு வந்து ஆடம்பர வாழ்க்கை வந்து செலவு. இப்போ தண்ணி விஷயத்துல பாருங்க, அன்னைக்கு தண்ணி வண்டி வரும்னு நினைச்சிட்டுனா கேனுங்க கூட அனாவசியமா தண்ணியெல்லாம் செலவு பண்ணிட்டேன். ஆனா இன்னைக்கு தண்ணி வராம நான் தான் கஷ்டப்பட்டுட்டு போய் தண்ணி எடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ நாளைக்கு வரப்போறதை நினைச்சு நம்ம வந்து இன்னைக்கே சேஃப்டி பண்ணாதான் முடியும். இன்னைக்கு இருக்கு நான் செலவு பண்ணிட்டேன்னா நாளைக்கு என்னோட வீட்டுக்காரு இன்னொருத்தவங்கிட்ட போய் கடன் வாங்கி தான் நிக்கணும். கடன் வாங்குற நிலைமை தான் வரும். ஏதோ ஒரு சூழ்நிலைகள், எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி வந்துருச்சு, எங்களுக்கு தேவையான ஏதோ எமர்ஜென்சியா பணம் தேவைப்படுது அப்படின்னாக்கா அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்குற நிலைமை வந்துருங்க. கடன் வாங்குறது எவ்வளவு கடுமை தெரியுங்களா? நைட்டெல்லாம் தூக்கம் வராது அந்த கடன் கட்டுறதுக்கு. எதுக்கு என்னோட கோல்டை வச்சுதான் நான் வந்து வீட்டை கட்டினேன். ஸோ அந்த கோல்டை மீட்டணுங்கிறது வந்து எனக்கு பெரிய ஹேபிட்டா இருக்கு, பெரிய டார்கெட்டா இருக்கு எனக்கு. அது எப்பயாவது சீக்கிரமா மீட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நான் பார்த்து பார்த்து தான் செலவு பண்ணிருக்கேன். என் வீட்டுக்காரர் சில சமயம் சொல்லுவார், ஜாஸ்தி காசு செலவு பண்ணாத, கம்மியா செலவு பண்ண அப்படிம்பாரு. ஒரு நேரத்துல சொல்லுவார், ஜாஸ்தி பரவாயில்ல நீ தாராளமா போய் செலவு பண்ணு, இதெல்லாம் வாங்கி கொடு பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்றது இதையுமே செய்ய முடியாது, ஜாஸ்தி செலவும் பண்ண முடியாது. அவர் சொல்ற மாதிரி நான் கம்மியாகவும் செலவு பண்ண முடியாது. எனக்கு ஈக்குவலா நான் வீட்டை ரன் பண்றது எப்படியோ ஸோ அந்த மாதிரிதான் பார்த்து ரன் பண்ணிட்டு இருக்க முடியும். ஆனா சில பேர்த்துக்கு வந்து புரியறதில்ல. சில விஷயங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்க முடியறதில்ல. என்னால வந்து நான் இப்போ யூடியூப்ல வீடியோஸ் போடும்போது ஸ்டார்டிங்ல வந்து என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிக்க தான் செஞ்சேன். அதே மாதிரி என் வீட்டுக்காரர் யோசிச்சார், இந்த மாதிரி ஏரியா நிறைய பேர் இப்போ ஃபேஸ்புக்கில் ஐயோ டெல்லியா இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயும் மனுஷங்க தாங்க வாழ்றாங்க, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. நாங்க வந்து அடுத்தவங்களை திருடி நான் என்ன சொல்றேன்னாக்கா, சாக்கடையில இருந்தா கூட, சாக்கடையில பக்கத்துல வீட்டை கட்டி வாழ்ந்தா கூட அடுத்தவனை ஏமாத்திட்டு வந்து சாப்பிடக்கூடாதுங்க. நம்ம சுய உழைப்புல அந்த ரோட்ல போய் குப்பை பொறுக்கிட்டு வந்து சுயமா சாப்பிட்டா கூட அது நல்லதுதான், அது வந்து பெருமை தாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் வாழணும்னு நினைக்க கிடையாது. என் பசங்களுக்கு நான் பசிக்கு சோறு போட்டா போதும். அவங்களுக்கு வந்து நான் ஆடம்பர வாழ்க்கையை அவங்களுக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. நீங்களாம் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. சில பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்கல்ல, நீங்களாம் அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. மத்தவங்களுக்கு காட்டுறதுக்காக வாழணும், மத்தவங்களுக்காக காட்டுறதுக்காக வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்காது. ஒரு சமயம் வரைக்கும் தான் அந்த மத்தவங்க காட்டுற வரைக்கும். அதுக்கான தகுதி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கான சப்போர்ட்டிவ் நிறைய இருந்தா, பணம் இருந்ததுனாக்கா எனக்கு அந்த சூழ்நிலைகள் மாறும், இப்படியே இருந்துட மாட்டேன். ஸோ பணம் இருக்கும்போது ஒரு அளவுக்கு நம்ம செலவு பண்ணலாம். ஆனா ஒரு சூழ்நிலைகள் நம்ம இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருந்தாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இடம் இருந்துச்சுனாக்கா அந்த ஆடம்பர வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு தவிர்த்து தான் ஆகணும். இன்னைக்கு நான் ஆடம்பர வாழ்க்கையை வாழலைங்க, நாளைக்கு என் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், 4 பேர் எதுவும் கேலியே கிண்டலா பேசிடக்கூடாது. இன்னைக்கு நீங்க கேக்குறீங்க, ஸோ ஒரு பர்த்டே செலவு பண்ண ஒரு மைசூர் பா வாங்கிட்டு வந்து 3 பேர்த்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் பிள்ளைங்களுக்கு 3 பேர்த்துக்கு ஒரு மைசூர் பால 3 பேர்த்துக்கு குடிச்சா அவங்க டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டாங்க. நான் கடைக்கு போகும்போது எனக்கு மைசூர் பா சாப்பிடும் போல இருக்குமா, ஆசையா இருக்குமா, எனக்கு வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ உங்க கண்ணுக்கு வந்து ஒரு மைசூர் பா வாங்கி 3 குழந்தைங்களுக்கு பிரிச்சு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மைசூர் பாவை ஒரு குழந்தைங்க கொடுக்காம 3 குழந்தைங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறேன்ட்டு. ஆனா எனக்கு தான் தெரியும், அந்த 3 பிரிச்சு கொடுத்தாதான் நாளைக்கு அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறேங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் வந்து பகிர்ந்து சாப்பிடணுங்கிற எண்ணமும் வரும். நான் உடம்பு சரியில்லாம இப்ப சளி இரும்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இருமல் வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் நான் ஒரு அம்மாவுக்கு தானே தெரியுங்க அது அந்த சூழ்நிலைகள் என்னன்னு சொல்லிட்டு. என் பிள்ளைங்களுக்கு வந்து நான் ஒன்று இருக்குதுன்னா அது நாலா பிரிச்சுக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மிட்டாய் இருந்ததுன்னா, ஒரே ஒரு மிட்டாய் இருந்து 4 மிட்டாய் இருந்ததுன்னா நாலா பிரிச்சு எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு மிட்டாய் கிடைக்கும் போது உடச்சி நாலா தான் எடுத்துக்கணும். அப்படித்தான் நான் என் பசங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்திட்டு இருக்கிறேன். இப்ப இருக்கிற இந்த குழந்தைங்களுக்கு நம்ம தாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கறது. ஆடம்பர வாழ்க்கைய இன்னைக்கு நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன்னாக்கா நாளைக்கு அவங்களும் அப்படித்தான் ஆடம்பர வாழ்க்கைத்தான் வாழ்வாங்க. இஷ்டத்துக்கு போய் சாப்பிட்றது, இஷ்டத்துக்கு பொண்ணு. இப்போ பெரிய பொண்ணு கூட காசு ஒரு 10 ரூபா கொடுத்தோம்னாக்கா யோசிப்பா, செலவு பண்ணி எனக்கு வேணாம் அந்த காசு நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போவா. இதுக்கு நான் எவ்வளவோ உதாரணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப அதை நான் சொல்ல விரும்பல. ஆனா அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. என் குழந்தைங்களுக்கு எனக்கு இது பண்ணா கரெக்டா இருக்குதுன்னு சொல்லி தோணுது. ஸோ இந்த ஒரு விஷயம் இல்லை, நாங்க ஸ்கூல் படிக்கும் போது என்னோட ஃப்ரெண்டு வினோதினின்னு சொல்லிட்டு இருப்பா. அவ நாங்க காலைல எங்க வீட்டுல இருந்து எல்லாம் கிளம்பும்போது ஒன்னாதான் கிளம்பி வருவோம். அவ தினமும் லஞ்ச் பாக்ஸ் கொண்டு வர மாட்டான். நாங்க எல்லாம் எங்க வீட்டுல இருந்து சாப்பாடுலாம் கொடுத்துருவோம்னா அவளுக்கு கரெக்டா வந்து சுட சுட சாப்பாடு வரும். 12 மணிக்கு நம்ம லஞ்ச் பீரியட்ஸ் ஆகுதுல்ல, அந்த டைம்ல வந்து எங்களுக்கு அவளுக்கு மட்டும் சுட சுடவா சாப்பாடு வரும். அது சுட சுட சாப்பாடு வருதுல, ஓப்பன் பண்ணா தெரியுமா என்ன தெரியுமா இருக்கும், ஒன்று சேமியா இருக்கும், இல்லைன்னா சம்பா ரவா உப்புமா இருக்கும், இல்லைன்னா ரவா உப்புமா இருக்கும், ஏதோ ஒரு நாளைக்கு சாதம் இருக்கும், தக்காளி சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதம், இப்படித்தான் இருக்கும். ஏன் 12 மணிக்கு அவங்க அம்மா அப்பா சாப்பாடு கொடுத்தாங்க ஏன் தெரியுங்களா? நாங்கெல்லாம் வந்து டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ண சுட சுட வருது அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ண, ஸோ இன்னைக்கு இவ்வளோ வீட்டில் வந்து சம்பா ரவா தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிப்போம். ஏன்னா அந்த வயசுல நம்மளுக்கு தெரியாது. அவங்க ஏன் தெரியுமா 12 மணிக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாங்க? காலையில அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா வந்து காலைல ஆடுங்களை மாடுங்களை பால் கறக்கிற வேலை அவங்களுக்கு, அந்த மாடுங்களை பார்த்துக்கணும். கரெக்ட் டைமுக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது. காலைல அவங்க எந்திரிச்சு ரெடியாகி வந்துருவாங்க. அந்த மாடுங்களுக்கெல்லாம் பால்லாம் பீச்சி பால் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்காக கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்காக கொடுத்துட்டு வந்துட்டு திரும்ப அவங்களுக்கு வந்து அந்த சமைக்கிற டைம் கிடைக்காது. அவசர அவசரமாக செஞ்சு அந்த உப்புமா வந்து போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. அந்த உப்புமா ரவை உப்புமா, அந்த சம்பா ரவை உப்புமா தான் வரும். அவங்க நினச்சிருந்தா ஸ்கூல்ல எல்லாம் சத்துணவு சாப்பாடு கிடைக்குது, அதே நாங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோமே அப்படின்னு நினச்சிருப்பாங்களே. ஏன் நினைக்கல? அந்த உப்புமா கசரம் சுட சுட செஞ்சு ஏன் திரும்ப அது 1 கிலோமீட்டர் தூரம் இருக்கு எங்கள் ஸ்கூல், அவங்க வீட்டில இருந்து அதுக்கும் எங்கள் ஸ்கூலுக்கும் அவ்வளோ தூரம் சைக்கிளை கொண்டு வந்து அவங்க அப்பா கொடுத்துட்டு போகணும்னு என்ன தலையெழுத்து இருக்கு? அப்பயும் தான் குழந்தைக்காக அவங்களால முடிஞ்சதை கொண்டு வந்து அந்த டைமுக்கு அவனால கொடுக்க முடியலனாலும், காலை நேரத்தில் கொடுக்க முடியலனாலும் அந்த ஸ்கூல் டைம் 12 மணிக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. அதுதாங்க தாய் பாசம். நீங்க என்ன 4 பேர்த்துக்கு காமி, என் பொண்ணு வந்து 4 பேர்த்துக்கு காமிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தானே என்ன பொரியல், ரசம், கூட்டு நான் செஞ்சு கொடுப்பாங்க. தாய் பாசங்கிறது இதுதாங்க. எல்லா ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் நமக்கு வந்து செட் ஆகாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் எங்கனால எல்லாம் இருக்க முடியாது. ஸோ என் குழந்தைங்களுக்கு நான் இப்படித்தான் கொடுத்துருவேன். நான் சொல்கிற விஷயங்கள் சில பேருக்கு தப்பாக இருக்கலாம், சில பேருக்கு கரெக்டாக இருக்கலாம். நான் ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். 21 நிமிஷம் வந்துருச்சு, 22 நிமிஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே பேசிக்கிட்டு இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். அதனால் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நான் ஏதாவது பேசியிருந்தா தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, ஏதோ நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், ஷேர் பண்ணிட்டேன். ஓகே, நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறதெல்லாம் நான் பெருசாக தப்பாக நினச்சிக்க மாட்டேன். சரி, நிறைய சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது எனக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு வந்து பிடிக்காது. ஆனால் வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் பார்க்கறனால தான் நான் ஒரு 10 100 சம்பாதிக்கிறேன். அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா எடுத்துக்கிறது கிடையாது. அதுவும் இல்லாமல் நான் வீடியோஸ் போடுறதெல்லாம் என் ஊரில் இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க. இவளே இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் யோசிச்சிருக்காங்க. இப்படி இருக்கான்ட்டு நான் வந்து நீங்க அவங்க நினைக்கிறாங்கிற நான் அவமானப்படவே இல்லை. 4 பேருக்கு மத்தியில அவ எப்படி நல்லா இருந்திருப்பான்னு நினைச்சு பார்த்தாக்கா இவ்வளோ மோசமா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் அடுத்தவங்க கூட கை நீட்டி வாங்கி காசு பணத்தை சம்பாதிக்கிற அளவுக்கு வாங்கியிருக்கிறேங்கிற பேர் எனக்கு வரக்கூடாது. நான் சொல்றது எனக்கு நான் உளறேன்னு நினைக்கிறேன். அடுத்தவங்ககிட்ட நான் கை நீட்டி காசு வாங்கக்கூடாது பாஸ். என்னோட டார்கெட் இதுதான். நான் பட்னியா கூட படுத்துக்குவேன், நான் அடுத்தவங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்க மாட்டேன். இதுதான் என்னோட மைண்ட் செட். ஓகே, இதோட முடிச்சுக்கிறேன், ஜாஸ்தி பேசிட்டு இருக்கிறேன். ஓகே, சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.